நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா யார் நம்ம கூட பயணிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வத்தோட நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில இன்னைக்கு குறிப்பா பெண்களுக்காக பெண்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய yoga பற்றிய சில விஷயங்கள், இந்த yoga பெண்கள் செய்யறதுனால ஏஜுக்கு ஏற்ற மாதிரி என்ன நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படின்ற நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்க நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க கும்பகோணத்தை சேர்ந்த Annai college of naturopathy and yoga science காலேஜ்ல இருந்து பேராசிரியை சண்முகப்பிரியா அவர்கள். ஸோ அவங்க கூட தான் நிகழ்ச்சியில நம்ம இணைந்திருக்கோம். நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம கேளுங்க.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் வணக்கம். I am Doctor Shanmugapriya from Annai இயற்கை மருத்துவக் கல்லூரியிலிருந்து நான் பேசுறேன். ஸோ இது எங்க இருக்குன்னு அப்படின்னா கும்பகோணத்துல இருந்து நாங்க பேசுறோம்.
ஓகே மேம், இப்போ வந்து பெண்களுக்கு இந்த குறிப்பா yoga அப்படின்னு பார்த்தோம்னா, டெய்லியும் நான் வீட்டில் ஒர்க் பண்றேன், நிறைய ஒர்க் பண்றேன், ஸோ இருந்தாலும் நான் எக்ஸசைஸ் பண்ணணுமா, நான் yoga பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
ஆமா மேம். ஸோ பெண்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ yoga அப்படின்னா வந்து உடம்ப வளைச்சு பண்ணக்கூடிய ஒண்ணுதானே அப்படின்றத சொல்றாங்க. அது வந்து ராங் மிஸ்கன்செப்ஷனா இருக்கு. என்னன்னா உடம்ப வளைச்சு பண்றதுன்னா டெய்லியும் சமைக்கிறேன், பெருக்கிறேன், பாத்திரம் கழுவுறேன், இந்த மாதிரியான வேலைகள்லாம் நான் பண்றேன், அதுவே ஒரு yoga மாதிரி தானே அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது கிடையாது. yoga அப்படின்றது வந்து என்னன்னா நம்ம வந்து நம்மளுடைய உடம்புக்காகவும் நம்மளுடைய மனதுக்காகவும் பர்டிகுலரா பண்ணக்கூடிய ஒரு பார்ட் அது. ஸோ அப்போ அப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி பண்றது தான் அதுக்கான ஒரு ப்ராப்பரான உள்ள மெக்கானிசம் வந்து நடக்குது அப்படின்றத நாங்க வந்து சொல்லுவோம். ஸோ அப்போ உடல் வலிமைக்காகவும் மன வலிமைக்காகவும் பண்ணக்கூடியதுதான் yoga அப்படின்றத நாங்க சொல்லுவோம். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா பெண்கள் வந்து இதுக்காக ஒரு ஒன் ஹவர் பண்ண முடியல அப்படின்னாலும் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணணும். ஸோ இதுல என்ன பண்ணலாம்னா yoga அப்படின்றப்போ இதுக்குள்ள கிரியாஸ் அப்படின்ற ஒண்ணு சொல்லுவோம். கிரியா அப்படின்றது வந்து என்னன்னா நம்ம உடம்பு வந்து சுத்திகரிக்கக்கூடிய ஒரு முறை தான் நாங்க கிரியா அப்படின்றத சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஆசனா அப்படின்ற பார்ட். ஆசனா அப்படின்றது வந்து என்னன்னா இது வந்து நம்ம உடல், நம்மளுடைய போஸ்டர்ஸ், நம்மளுடைய போஸ்டர்ஸை வந்து கரெக்ட் பண்றதுக்காக பண்ணக்கூடியது ஆசனா அப்படின்றத சொல்லுவோம். பிராணாயாமா அப்படின்றது மூச்சு பயிற்சி. ஸோ மூச்சு பயிற்சி அப்படின்றது வந்து என்னன்னா நம்மளுடைய ஸோ பிராணாயாமா அப்படின்றது வந்து என்னன்னா மூச்சு பயிற்சி. நம்மளுடைய சுவாசத்தை மட்டுமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணக்கூடியது பிராணாயாமா அப்படின்றது சொல்லுவோம். ஸோ பிராணாயாமா முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம முத்ரா, பந்தா அண்ட் தியானம் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம போவோம். ஸோ இதுக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணணும் தான் செய்யணும். ஸோ பண்ணணும்.
இப்போ ஸ்பெசிஃபிக்காக பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதவிடாய் காலங்களில் எக்ஸசைஸ் yoga லாம் ஹெவியாக எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல பண்ணலாமா? என்ன பிரச்சனைகளை சரி செய்யும் மேம் அப்படி yoga பண்றதுனால?
கண்டிப்பா பெண்கள் வந்து நம்ம பண்ணணும். ஸோ yoga வந்து பண்ணக்கூடாது அப்படின்றதும் ஒரு மிஸ்கன்செப்ஷன் தான். ஸோ நம்ம வந்து என்னன்னா பண்ணலாம் அந்த டைம்ல. எப்படின்னா சின்ன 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 நம்ம எக்ஸசைஸ், நம்ம இப்போ மாதவிடாய் காலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வேலையே செய்யாம இருக்கோமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. அதுவும் எஸ்பெஷலி நம்ம முன்னாடி ஜென்ரேஷன்லாம் நம்ம பார்க்கணும். நம்மளுடைய அம்மா பாட்டி ஜென்ரேஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து மாதவிடாய் காலம் அப்படின்றது பெருசா அவங்க வந்து பொருட்படுத்தினதே கிடையாது. அதுக்காக வந்து ஏதாவது வந்து அவங்க வீட்டு வேலைகள் செய்வாங்க, தோட்டத்து வேலைகள் செய்வாங்க, ஆபீஸ்னு அந்த டைம்ல எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன் தான் நான் வந்து மென்சஸ் என்னால எதுவுமே பண்ண முடியல பண்ண முடியல அப்படின்றத சொல்றாங்க. அது கிடையாது. நம்ம யோகான்றது பண்ணலாம். எதுல பண்ணலாம் அப்படின்னா பிராணாயாமா அண்ட் முத்ரா அப்படின்றது பண்ணலாம். ஸோ முத்ரா அப்படின்றப்ப இந்த டைம்ல என்ன மாதிரியான முத்ரைகள் பண்ணலாம் அப்படின்னா ஹிருதய முத்ரா அப்படின்றது பண்ணுவோம். ஸோ ஹிருதய முத்ரா அப்படின்றது நம்ம எப்படி பண்ணுவோம்னா நம்மளுடைய கட்டை விரலுக்கு இடையில நம்மளுடைய ஆள்காட்டி விரலை மடிச்சு வச்சுட்டு அடுத்தது நம்மளுடைய நடுவிரலையும் மோதிர விரல் ரெண்டோடைய நுனியிலையும் நம்ம சேர்த்து ஜாயின் பண்ணி நம்மளுடைய ஹிருதயம் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கிறப்போ அது வந்து என்ன பண்ணும்னா நம்மளுடைய மைண்டை காம் பண்ணும். ஸோ நம்ம வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ஃபீல் பண்ணுவோம். அப்ப நம்ம ரிலாக்ஸ்டா இருக்கும்போது நம்மளுடைய வேலைகளை நம்மளால பண்ண முடியும் அப்படின்றத சொல்றாங்க. இன்னொன்னு வந்து என்னன்னா யோனி முத்ரா அப்படின்றது. நம்மளோட யோனி முத்ரா அப்படின்றது நம்மளுடைய 5 விரல்களையும் 10 விரல்கள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த 10 விரல்களையும் சேர்த்து நம்மளுடைய பார்க்க வந்து எப்படின்னா ஹார்ட் ஷேப்ல அண்ட் யோனி யூட்ரஸ் ஷேப்ல வந்து நமக்கு இந்த இடத்துல இருக்கும் அப்படின்ற சொல்றாங்க. கரெக்டா நம்ம யூட்ரஸ் இருக்கக்கூடிய இடத்துல அந்த முத்ராவை நம்ம அடாப்ட் பண்றது மூலியமா நமக்கு கர்ப்பப்பை ரிலேட்டடான பிரச்சனைகள் எதுவுமே வராது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அப்ப மாதவிடாய் காலங்கள்ல நம்ம வந்து முத்திரை பயிற்சிகளும் பிராணாயாம பயிற்சிகளும் கண்டிப்பா பண்ணலாம்.
ஓகே மேம், இப்போ கர்ப்பிணிகளும் இந்த கர்ப்பிணி அந்த பீரியட்ல வந்து அவங்களால yoga பயிற்சிகள் செய்ய முடியுமா மேம்?
கண்டிப்பா பண்ணலாம். ஸோ நம்ம வந்து என்னன்னா 3 ட்ரைமஸ்டர்ஸ் தான் நம்ம வந்து பிரிப்போம். ஸோ அதுல வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் மைல்டா இருக்கக்கூடிய சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் நம்ம கொடுப்போம். எக்ஸசைஸ் அப்படின்னா yoga பார்ட்ல பிராணாயாமா கொடுப்போம். மூச்சு பயிற்சிகள் ரொம்ப விகரசா இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் கொடுக்காம அவங்களுடைய நர்வ்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக கொடுப்போம். ஸோ நர்வ்ஸ் எந்த அளவுக்கு அதை நாங்கள் நாடிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நாடிஸை வந்து நம்ம ஸ்டேபிளா வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா அடுத்த செகண்ட் ட்ரைமஸ்டர் வந்து இன்னும் ஹெல்த்தியா நம்ம அடுத்த ஆசன முறைகளுக்கு போவோம். ஸோ செகண்ட் ட்ரைமஸ்டர் ஆசன முறைகள் போனதுக்கு அப்புறம் தேர்ட் ட்ரைமஸ்டர்ல வந்து பெல்விக் கிரிடில் வந்து நம்ம வந்து என்லார்ஜ் விரியறதுக்காக நம்ம வந்து இதை கொடுப்போம். ஸோ அப்போ வந்து என்னன்னா ஆசனம் அண்ட் பிராணாயாமம் முதிரை மூணுமே வந்து நம்ம கொடுக்கலாம், பண்ணலாம், கண்டிப்பா தாராளமா பண்ணலாம்.
ஓகே மேம், இப்போ வந்து மாதவிடாய் காலங்களா இருக்கட்டும், கர்ப்பிணி அந்த பெண்களுக்கா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகளை பெண்களுக்கு குறிப்பா இந்த yoga சரி பண்ணி கொடுக்கும்?
ஸோ பெண்களுக்குன்னு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே yoga வந்து சரி பண்ணி தருது. ஸோ என்ன மாதிரினா எல்லா ஃபர்ஸ்ட் பெண்களுக்குன்னு அரைஸ் ஆகக்கூடிய பிரச்சனை அப்படின்னா பிசிஓடி. ஏன்னா அவங்க ஸ்கூல் டேஸ்ல இருந்தே வந்து அவங்களுடைய ரொட்டீனை ஒழுங்கா ஃபாலோ பண்ணாதனாலதான் பிசிஓடி அப்படின்ற ஒண்ணு அரைஸ் ஆகுது. அந்த பிசிஓடி தான் நாள்பட நாள்பட நமக்கு அடுத்து அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து விடுது. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா யோகால என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆசனா. ஆசனால நாங்க மெயினா வந்து என்ன கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா சூரிய நமஸ்கார் வந்து இவங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ சூரிய நமஸ்கார் பண்றது மூலியமாவே அவங்களுடைய எல்லா, ஏன்னா அதுலயே 12 போஸ்டர்ஸ் வருது. அந்த 12 போஸ்டர்ஸ் பண்ணும்போதே அவங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய மசில் அண்ட் நர்வ்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஸோ அதோட சேர்ந்து அடுத்தது மூச்சு பயிற்சியும் சேர்த்து நம்ம கொடுப்போம். இதுல என்ன மூச்சு பயிற்சி அப்படின்னா நாடி சோதன பிராணாயாமா அப்படின்ற ஒரு மூச்சு பயிற்சி நாங்க அவங்களுக்கு கொடுப்போம், ஸ்பெசிஃபிக்கா வந்து கொடுப்போம். அதோடய சேர்த்து வந்து என்னன்னா பிராமரி பிராணாயாமா அப்படின்றது ஒண்ணு மைண்ட் காம்னஸ்க்காக கொடுக்கக்கூடிய ஒரு பிராணாயாமா அது.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்க பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். இருந்தாலும் வீட்டிலேயே இருந்து பண்ணக்கூடிய பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதோ அல்லது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறப்போ அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கு அவங்க yoga பண்ணலாமா?
ஆமா,
என்ன yoga ரெஃபர் பண்ணுவீங்க?
தாராளமா வீட்லயே இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லக்கூடிய அவங்க தான் நிறைய yoga நம்ம yoga ஸ்பெசிஃபிக்கா பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு தான் டைம் டியூரேஷன் நிறையவே இருக்கு yoga பண்றதுக்கு. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் வந்து காலையில எழுந்திருச்சு பிரேக்ஃபாஸ்ட் சமைச்சு கொடுத்துட்டு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்ட் வேலைக்கு அனுப்பணும், அப்படி ஒரு தாட் இருக்கும். அடுத்தது லஞ்ச் சமைக்கணும். இந்த மாதிரி அவங்களுடைய ரொட்டீன் அப்படிதான் பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இதுக்கு இடையில அவங்களுக்கு நிறைய டைம் இருக்கும். அந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா அவங்க தூங்க செய்யறாங்க. அதை நம்ம தவிர்த்துட்டு அந்த டைம்ல நம்ம yoga அப்படின்ற ஒண்ண கொண்டு வரலாம். யோகான்றப்போ நம்ம வந்து ஆசனா உடம்ப வளைச்சுதான் பண்ணணும், எல்லா நேரத்துலயும் நம்மளால பண்ண முடியாது, அது இன்னும் டயர்ட்னஸ் ஆகுதே அப்படின்றது ராங் மிஸ்கன்செப்ஷன் தான். அந்த டைம்ல என்ன பண்ணலாம்னா ஒரு 5 or 10 minutes வந்து என்ன பண்ணலாம், பிராணாயாமா பண்ணலாம். மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சினா உட்காந்து ஸ்பெசிபிக்கா இப்படிதான் பண்ணணுமா, இந்த போஸ்டர்ல உட்காந்து இப்படிதான் நம்ம நின்னுதான் பண்ணணுமா, உட்காந்து தான் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. நம்ம எந்த போஸ்டர்ல இருக்கோமோ அதே போஸ்டர்ல சமணங்கால் போட்டு உட்காந்து கண்ணை மூடி ரிலாக்ஸ்டா நம்ம எப்படி மூச்சு உள்ள இழுக்கிறோம், எப்படி மூச்சை வெளியில விடுறோம், அதுல கான்சென்ட்ரேட் பண்ணினாலே போதுமானது. அதுவே ஒன் ஆஃப் the மூச்சு பயிற்சி அப்படின்றத சொல்லுவோம். அதுவும் ஒன் ஆஃப் the yoga தான்.
ஓகே மேம், இப்போ வீட்லயே இருக்க பெண்களுக்கு சொன்னீங்க. வேலைக்கு போற பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு டைமும் கம்மியா இருக்கு, ஹெல்த்தையும் பாத்துக்கிறது கிடையாது. ஸோ ஒர்க் ஒர்க் அப்படின்னு சொல்லி ஒர்க்குக்காகவே ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
ஸோ வேலைக்கு போற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க சிட்டிங்லயோ ஸ்டாண்டிங்லயோ ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணலாம், அவங்க ஈஸியா வந்து முத்ரா அப்படின்ற ஒரு பயிற்சி வந்து பண்ணலாம். முத்ராக்கு வந்து இவ்வளோ நேரம் தான் பண்ணணுமா அப்படின்ற டியூரேஷன்லாம் கிடையாது. கண்டிப்பா வந்து ஹாஃப் அன் அவர் வரைக்கும் கூட பண்ணலாம்.
ஸோ வேலையில இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா அவங்களுக்குன்னு ஒரு பிரேக் இருக்க தான் செய்யும். அந்த பிரேக்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சம் ஸ்பெசிபிக்கான முத்ராஸ் வந்து அடாப்ட் பண்ணலாம். இந்த இடத்துல அவங்க வந்து பைரவி முத்ரா, ஸோ பைரவி முத்ரா அண்ட் ஹிருதய முத்ரா அதெல்லாம் பண்றப்போ மன அமைதி வந்து அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அண்ட் இதோட சேர்த்து வந்து நம்ம நாசிகர முத்ரா அண்ட் சாம்பவி முத்ரா இதெல்லாம் நம்ம பண்ணலாம். அவங்களால ஈஸியா பண்ணக்கூடிய முத்ரா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சின் முத்ரா, ஞான முத்ரா இதெல்லாம் பண்றது அவங்களுடைய மன அமைதியை கொடுக்கும். ஸோ மன அமைதிக்கு அப்படின்னா ஹிருதய முத்ரா ஸ்பெசிபிக்கா பண்ணலாம் அவங்க.
ஓகே மேம், இப்போ யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது yoga இதெல்லாம் பண்ணலாம். ஒரு 45 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன யோகாலாம் பண்ணலாம் மேம்?
ஓகே. ஸோ 45 வயதுக்கு மேல அப்படின்னு பாக்குறப்போ அவங்களுக்கு என்னன்னா நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா போக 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 எல்லா உள்ள இருக்கக்கூடிய என்சைம்ஸ், ஹார்மோன்ஸ் எல்லாத்தோடைய ரேஞ்சுமே கம்மியாக ஆரம்பிக்கும். கம்மியாக ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னா அவங்களுக்கு எல்லாமே உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் எல்லாமே கம்மியாக ஆரம்பிக்கும். அப்போ அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா இவங்க வந்து கண்டிப்பா ஸ்பெசிஃபிக்கா ஒரு 1 hour time spend பண்ணி yoga பண்ணலாம். ஸோ yoga அப்படின்றது வந்து ரொம்ப இதுவும் ரொம்ப விகரசான அதெல்லாம் கிடையாது. ஸோ மைல்டான ஆசனாஸ் வந்து நம்ம கொடுப்போம், கண்டிப்பா வந்து எங்க இதுல நாங்க கொடுப்போம். ஸோ அந்த ஆசனாஸ் பண்ணலாம். அண்ட் தியானம் வந்து இவங்களுக்கு நாங்க ப்ரொவைட் பண்ணுவோம், ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். ஸோ அவங்க வந்து தியானமும் பண்ணலாம். பண்றப்ப மன அமைதி இருக்கும், அந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸும் சரியாகும்.
இன்னைக்கு இருக்க காலத்துல பெண்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனைனா உடல் பருமன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த உடல் பருமன் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறப்போ நிறைய பேர் இப்போ என்ன பண்றாங்கன்னா yoga கிளாஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 3 month class, 2 month class அப்படின்னு ஒரு நாளைக்கு 1 hour அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க.
ஆமா.
அதே போல சடனா அவங்களுக்கு ஒரு ரிசல்ட்டும் கிடைக்குது அவங்க எதிர்பார்த்த மாதிரி. பட் இது ஹெல்தியான ஒரு yoga டைப் தான் அப்படின்னு சொல்லுவீங்களா மேம்?
இல்ல கிடையாது. ஸோ அவங்க வந்து என்னன்னா ஒரு 3 months போறாங்க, அவங்களுடைய வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னா அவங்க அப்படியே விடக்கூடாது, சடனா விடக்கூடாது. நமக்கு yoga அப்படின்றது ஒரு ஹெல்தியான, இப்ப நம்ம டேப்லெட்ஸ் எல்லாம் எப்படி சாப்பிட்டுட்டே இருக்கோம், கண்டினியூஸா சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவங்க விட்டோனே வந்து என்னன்னா சரியாயிடுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் யோகாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சடனா நம்ம எதையுமே விடக்கூடாது. இது கண்டினியூஸா நம்மளுடைய ஹெல்த்துக்காக, நம்மளோட பாடி அண்ட் மைண்டுக்காக பண்ணக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ். அதை நம்ம எப்பவுமே விடக்கூடாது. ஸோ கண்டினியூஸா பண்ணிட்டே தான் இருக்கணும். அது ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வரதான் செய்யும்.
இப்போ yoga பண்றாங்க அப்படிங்கிறப்போ அந்த டைம்ல வந்து ஃபுட்டு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ yoga பண்றாங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் சாப்பிடணும், அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க.
எஸ் எஸ். எஸ்,
சப்போஸ் வந்து அவங்க மாத்தி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதனால எதுவும் பிரச்சனைகள் ஏற்படுமா மேம்?
கண்டிப்பா பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா நம்ம yoga அப்படின்ற ஒண்ணு பண்றதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியும் அண்ட் ஹாஃப் அன் அவர் ஆயிட்டதுக்கு அப்புறமும் தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்றத நாங்க சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இன்கேஸ் நம்ம வந்து yoga பண்ணினதுக்கு அப்புறம் உடனே சாப்பிட்றாங்க அப்படின்னாலும் டைஜஷன் இஷ்யூ ஆகும். அண்ட் ஃபுல் ஸ்டொமக்கோட நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா, ஃபுல் ஸ்டொமக்கோட நம்ம yoga பண்றோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து என்ன ஆகுனா ஒரு அந்த போஸ்டரை நம்ம பெர்ஃபெக்டா அட்டைன் பண்ண முடியாது. அந்த போஸ்டரை அட்டைன் பண்ண முடியல அப்படின்னா நம்ம ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாறுவோம். அப்ப மாறும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதுவே நமக்கு கிராம்பிங்கா மாறுது, மசில் கிராம்பிங்கா மாறுது. அண்ட் நாளடைவுல வந்து அதுவே ஒரு டிசார்டராகவும் கன்வெர்ட் ஆகும். ஸோ அதனால நம்ம அப்படி இது பண்ணக்கூடாது. ஸோ எம்டி ஸ்டொமக்ல தான் நம்ம பண்ணவும் செய்யணும்.
இப்போ இந்த எம்டி ஸ்டொமக்ல பண்ணணும் அப்படின்னு சொல்ற மாதிரி yoga செய்யறவங்க பெரும்பாலும் குட்டி குட்டியா செய்யக்கூடிய தவறுகள்னு எதை சொல்லுவீங்க மேம்?
அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம எந்த ஒரு ட்ரெஸ் போட்டு வேணாலும் பண்ணலாம், எந்த நேரத்துல வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது நினைக்கிறாங்க. அது கொஞ்சம் எங்களை பொறுத்த வரைக்கும் அது ராங். ஏன்னா yoga அப்படின்றது வந்து சூரிய உதயத்தப்பதான் பண்ணணும் அப்படின்றது சொல்லுவோம். ஸோ அப்ப ஏர்லி மார்னிங் பண்ணணும், அது பண்ணுனா அப்படின்னா பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். அண்ட் லூஸ் கிளாத்ஸ் வியர் பண்றது மூலியமாவும் என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய ஸ்வெட்டிங் ப்ராசஸை வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ yoga பண்றப்ப என்னன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னா எலிமினேஷனும் ஒரு ப்ராசஸா எங்களோடதுல இருக்கும். அப்ப லூஸ் கிளாத்ஸ் வியர் பண்றப்போ அவங்களுக்கு ஃபுல் அண்ட் பாடியில இருக்கக்கூடிய தேவையில்லாத செல்ஸ் எல்லாமே என்ன பண்ணும்னா ஸ்வெட்டிங் வழியா வெளியில எலிமினேட் ஆகும். அப்ப லூஸ் கிளாத்ஸ் வந்து வியர் பண்ணணும். அண்ட் வந்து என்ன ஃபுட் ரொம்ப மைல்டான ஃபுட்டா எடுத்துக்கணும், ஸ்மூத்தியான ஃபுட்டா எடுத்துக்கணும். yoga பண்றவங்க எப்பவுமே என்னன்னா yoga பண்றாங்க 1 hour கழிச்சுமே நான்வெஜ் சாப்பிடலாமான்னு கேட்டா அது பண்றது வேஸ்ட் தான். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ட்ரெஸ்லையும் நம்ம பண்ணக்கூடிய டைமிங்ல எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத மெயினா நான் சொல்லுவேன்.
ஓகே மேம், இன்னைக்கு நம்ம பெண்களுக்காக பேசுறோம் இல்லையா? ஸோ பெண்களுக்கு உடல் ரீதியா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பத்தி பேசணும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் விரும்புறது நான் அழகா இருக்கணும், என்னோட ஸ்கின் நல்லா க்ளோவா இருக்கணும் அப்படின்னு லைக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு யோகானால ஏதாவது தீர்வு இருக்குமா மேம்?
கண்டிப்பா தீர்வு இருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா yoga அப்படின்ற ஒன்னுலயே நான் சொல்லியிருப்பேன், எலிமினேஷன் ஒன்னு வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்றப்போ, எலிமினேஷன் அப்படின்றப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே என்ன பண்ணும்னா புதுசு புதுசா நமக்கு ரீஜெனரேட் ஆயிட்டே தான் இருக்கும். அப்ப டீஜெனரேட் ஆன செல்ஸ் எல்லாமே வெளியில போகணும் அப்படின்னா நமக்கு உடற்பயிற்சி அப்படின்ற ஒண்ணு அத்தியாவசியமான ஒண்ணு. அப்ப அந்த உடற்பயிற்சி அப்படின்றதான் நாங்க எங்க யோகால yoga ஆசன முறைகள், பிராணாயாம முறைகள் அப்படின்றத சொல்லுவோம். ஸோ ஆசனா அண்ட் பிராணாயாமா இதெல்லாம் பண்றப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா டெட் செல்ஸ் எல்லாமே எலிமினேட் ஆகுது. எப்ப டெட் செல்ஸ் உள்ள இருந்து வெளியில போகுதோ அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஸ்கின் வந்து க்ளோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால வந்து ஆசனா அண்ட் பிராணாயாம முதிரை பயிற்சிகள் கண்டிப்பா பண்ணணும் அவங்க.
ஓகே மேம், இதுவரையும் yoga பத்தி நிறைய நல்ல விழிப்புணர்வு விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. இப்போ ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க பொதுவா நேயர்களுக்கு?
ஆரோக்கியமான முறைகள் அப்படின்றப்போ அவங்க வந்து ஹெல்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணணும். ஸோ அவங்க என்னன்னா நார்மலா வந்து இது சில்ட்ரன்ஸ்க்குன்னு இல்லாம எல்லாத்துக்குமே சொல்றேன். எல்லாருமே வந்து இப்போ நார்மலா யூஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா மொபைல் ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்றது மூலியமா என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய நர்வ்ஸ், கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினல் நர்வ்ஸ் அப்படின்னு நாங்க சொல்லுவோம், அது ஃபுல்லாவே அஃபெக்ட் ஆகி அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அதுவே அடுத்து அடுத்தடுத்து ஒரு மன அழுத்தத்தை வந்து கிரியேட் பண்ணுது. மன அழுத்தம் அப்படின்ற ஒண்ணு எப்ப அதிகமாகுதோ அப்பதான் அவங்களுக்கு மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் அப்படின்ற ஒண்ணு வருது. மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு hypertension, obesity, diabetes mellitus, இதையும் தாண்டி நமக்கு அடுத்தது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இப்ப அதுவுமே ஒரு ரீசன் தான். எல்லாமே நர்வோட ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகி தான் இருக்கு. அப்ப எல்லா விதமான நோய்கள் வரத்துக்கு காரணம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமே வந்து மொபைல் ஃபோன் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் தான், இல்லைனாலும் ஸ்ட்ரெஸ் தான். ஸோ மொபைல் ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே மேம், இதுவரையும் yoga பத்தின நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெண்கள் வந்து முன்னாடி காலங்கள்லலாம் வந்து நார்மலா வந்து துணி துவைக்கிறது ஸ்டோன்ல வந்து துவைப்பாங்க, அடுத்தது மாவெல்லாம் ஆட்டுவாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க. இப்போ வந்து அது மாதிரியான யோகாவாது இப்போ பண்ணலாம். அந்த மாதிரியான நாங்க சக்தி பந்தாசனா சீரீஸ் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம், அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லுவேன். அப்படி ஃபாலோ பண்றது மூலியமா என்ன ஆகுதுன்னா எல்லா ஜாயின்ஸையுமே அது கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து yoga கண்டிப்பா அவங்க பண்ணணும், அந்த மாதிரியான yoga முறைகளை அவங்க பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லுவேன்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த சான்ஸ் கொடுத்ததுக்காக அதிரை எஃப்எம்க்கு thank பண்ணிக்கிறேன் ரொம்ப ரொம்ப. இது எனக்கு பெரிய ஒரு வாய்ப்பாகவும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த எஃப்எம் எல்லாரும் கேட்கணும் அப்படின்றதும் நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you so much ma'am. Thank you ma'am.
Thank you.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். குறிப்பாக பெண்களுக்கு yoga என்னென்ன நல்லதெல்லாம் செய்யுது, பெண்கள் ரெகுலராக yoga செய்கிறதுனால என்ன நன்மைகள் அவர்களுக்கு வயதிற்கேற்ப கிடைக்குது அப்படின்ற நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்கிட்ட பேராசிரியை சண்முகப்பிரியா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.